ஹலோ கைஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம டயர் 1 டயர் 2 காலேஜஸ் பற்றின வீடியோஸை வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டயர் 3 காலேஜஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய TNEA related updates and college ரிலேட்டடான அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் யாருக்காச்சும் TNEA ரிலேட்டடான ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் யாருக்காச்சும் உங்களுடைய கட் ஆஃப்க்கு Choice list தேவைப்படுது அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கீழே இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான உங்கள் கட் ஆஃப்க்கு தகுந்த Choice list ஐ நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து டயர் 1 டயர் 2 காலேஜஸ் வந்து நம்ம என்னென்ன காலேஜஸ் இருக்குது அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸோடைய லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அது என்னென்ன காலேஜஸ், எந்த டயர் 1ல் இருக்கா டயர் 2ல் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இதில் வந்து டயர் 3 காலேஜஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய காலேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2727 கவுன்சிலிங் கோட் பார்த்தோம் அப்படின்னா 2727 Sri Sakthi Institute of Technology, Sri Sakthi Institute of Engineering and Technology. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு, எல்என்டி பைபாஸில். ஸோ இது ஒரு அட்டானமஸ் கேம்பஸ் தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2329 ரத்தினம் டெக்னிக்கல் கேம்பஸ். இந்த காலேஜுமே நமக்கு கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு, பொள்ளாச்சி ரோட்டில். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 3826, ஓகேங்களா. ஸோ இது வந்து Kongu Nadu College of Engineering and Technology, இதுவுமே ஒரு அட்டானமஸ் கேம்பஸ் தான். ஸோ இது நமக்கு வந்து திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்டில் வரக்கூடிய ஒரு காலேஜ். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2607 KS Rangasamy College of Technology, இது வந்து நமக்கு திருச்செங்கோட்டில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா 2653 Knowledge Institute of Technology, இது வந்து KIOTன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இதுவுமே ஒரு அட்டானமஸ் கேம்பஸ் தான், நமக்கு சேலம் மாவட்டத்தில் வரக்கூடிய ஒரு கல்லூரி இது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 5010 Anna University regional campus, இதுவுமே நமக்கு பார்த்தோம் அப்படின்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் கேம்பஸாக இருந்துகிட்டு இருக்கு. 4020 அப்படிங்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜியோனல் கேம்பஸ், இதுவுமே நமக்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு autonomous campus. தென் 3464 அப்படிங்கக்கூடிய Government College of Engineering, so இது வந்து நமக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் கேம்பஸ் தான் இது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2725 அப்படின்னு சொல்லக்கூடிய Sri Ramakrishna Institute of Technology, இது நமக்கு கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு.
1140 JPR Institute of Technology, இது நமக்கு சென்னையில் லொக்கேட் ஆயிருக்கு. 2750 கேஐடின்னு சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இதுவுமே நமக்கு கோயம்பேட்டூரில் கண்ணம்பாளையம் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2708 நமக்கு வந்து Hindustan College of Engineering and Technology, இது வந்து ஹைசெட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோடு ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் இதுவுமே நமக்கு லொக்கேட் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2735 Karpagam Institute of Technology, ஓகேங்களா? இது பார்த்தோம்னா நம்ம கற்பகம் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷனுடைய செகண்ட் காலேஜ். இதுவும் நமக்கு வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் கேம்பஸ் தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2715 நந்தா இன்ஜினியரிங் காலேஜ், இதுவும் ஒரு அட்டானமஸ் காலேஜ் தான். இது நமக்கு ஈரோடு பெருந்துறையில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2726 SNS College of Technology, இதுவுமே நமக்கு வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2357 VSP College of Engineering and Technical Campus, இதுவுமே நமக்கு கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதனுடைய ஃபர்ஸ்ட் கேம்பஸ் பார்த்தோம் அப்படின்னா கரூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 1122 அப்படிங்கக்கூடிய வேல்டெக் ஹைடெக், இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்ததாக 1114 அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ், இதுவுமே நமக்கு வந்து சென்னையில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் கேம்பஸ் தான். ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 2704 அப்படின்னு சொல்லக்கூடிய CIET Coimbatore Institute of Engineering and Technology, சிஐஇடின்னு சொல்லுவாங்க. ஸோ கோயம்புத்தூரில் தான் நமக்கு சிஐடியும் இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். இது வந்து நமக்கு சிஐஇடி, ஓகேங்களா? இதுவுமே நமக்கு வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ், தொண்டாமுத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 3701 K Ramakrishna College of Technology, திருச்சிராப்பள்ளியில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் காலேஜுங்க. ஸோ திருச்சி சைடில் ஒரு நல்ல காலேஜ் பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த காலேஜை ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக 2734 SNS College of Technology, இதுவுமே நமக்கு கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு காலேஜ் தான். 4678 Ramco Institute of Technology, இதுவுமே நமக்கு விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் காலேஜ். 2740 அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிந்துஸ்தான் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது வந்து ஹிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே நமக்கு வந்து பொள்ளாச்சி ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு கேம்பஸ் தான். இதுவுமே நமக்கு அட்டானமஸ் காலேஜ். தென் பார்த்தோம் அப்படின்னா 2729 Nehru Institute of Engineering and Technology, இதுவுமே நமக்கு வந்து கோயம்புத்தூர் திருமலையாம்பாளையத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து நமக்கு நேரு கேம்பஸுடைய, நேரு குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷனுடைய ஃபஸ்ட் கேம்பஸ், ஓகேங்களா? என்ஐஇடி அப்படிங்கிறது. ஸோ இதுலேயே NIT Nehru Institute of Technology அப்படிங்கக்கூடிய செகண்ட் கேம்பஸுமே நமக்கு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஃபஸ்ட் கேம்பஸ்ஸு. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 5009 Government College of Engineering, தேனியில் இருக்கக்கூடிய college. 4919 Sethu Institute of Technology, இதுவுமே நமக்கு விருதுநகரில் இருக்கக்கூடிய ஒரு autonomous college. So south side ஒரு பெஸ்ட்டான ஒரு காலேஜ்னு சொல்லலாம்.
1414 அப்படின்னு சொல்லக்கூடிய Prince Sri Venkateswara Padmavathi engineering college. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்ததாக 4971 Xavier Catholic college of engineering. இது நமக்கு கன்னியாகுமரியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இது ஒரு Christian college. Then 2357 VSP college of technical campus. இது நமக்கு வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 1452 பெரி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இது வந்து நமக்கு சென்னையில் லொக்கேட் ஆயிருக்கு. பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஜெருசலேம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா 1307 அப்படிங்கிறது அந்த காலேஜினுடைய கவுன்சிலிங் கோடு. ஸோ இதுவுமே நமக்கு பார்த்தோம் அப்படின்னம்னா சென்னை ரீஜியனில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 4955 அப்படிங்கக்கூடிய Francis Xavier engineering college. So இதுவுமே நமக்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜாக இருந்துகிட்ருக்கு. அடுத்து 3805 Dhanalakshmi Srinivasan engineering college, Coimbatore sorry பெரம்பலூரில் இருக்கக்கூடிய அட்டானமஸ் கேம்பஸ் தான் இது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 1408 IFET college of engineering and technology. இது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜாக இருந்துகிட்ருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 2621 ER Perumal Manimekalai college of engineering. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய காலேஜஸாக இருந்துகிட்ருக்கு. அடுத்து 2620 Vivekananda college of engineering. இது ஒரு உமன்ஸ் காலேஜுங்க. ஸோ இது நமக்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோட்டில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா 2741 PA college of engineering and technology. இது வந்து நமக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜாக இருந்துகிட்ருக்கு. அடுத்து பார்த்தோம்னா SRM TRB engineering college. இது வந்து நமக்கு திருச்சி டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு காலேஜ். இதனுடைய கவுன்சிலிங் கோடு 3795. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இந்த காலேஜினுடைய கவுன்சிலிங் கோட் 3011. ஸோ நமக்கு இது வந்து நமக்கு வந்து திருச்சிராப்பள்ளியில் லொக்கேட் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 1026 அப்படின்னு சொல்லக்கூடிய யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் காஞ்சிபுரத்தில் லொக்கேட் ஆயிருங்க. 1237 அப்படின்னு சொல்லக்கூடிய Velammal institute of technology. So இந்த காலேஜ் நமக்கு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருவள்ளூரில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா 1013 university college of engineering. இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு விழுப்புரத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 0005 Annamalai university faculty of engineering and technology. இந்த காலேஜ் நமக்கு கடலூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து டயர் 3யில் வரக்கூடிய காலேஜஸாக இருந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் டயர் 3யில் ஒரு நல்ல காலேஜஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஒரு காலேஜஸ் எல்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு டைட்டிலில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.